சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
நான்காண்டுகள் முடிந்து ஐந்தாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற இந்த நாளிலே புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய கூட்டம் கழகத் தலைவர் தளபதியினுடைய ஆட்சி தொடர வேண்டும் என்பதற்காக பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறது. ஏழாவது முறையாக தலைவர் தளபதி அவர்களை ஆட்சியிலே அமர்த்த வேண்டும். தொடர்ந்து இரண்டாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தலைவர் தளபதி அவர்கள் எங்கள் கூட்டணியினுடைய வெற்றியோடு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக அடுத்த ஆண்டு பொறுப்பேற்க வேண்டும் என்கின்ற தொண்டர்களுடைய உணர்வை இன்றைக்கு தீர்மானங்களாக இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறோம். எனவே இந்த வெற்றி தொடர வேண்டும். எங்களுடைய சாதனைகள் தமிழக மக்களுக்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும்.
பகல்காம் தாக்குதலுக்கு எதிர்வினை ஆற்றிருக்கு இந்தியா. பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்ல தாக்குதல் நடந்திருக்கு.
என்ன
பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா வந்து பதிலடி கொடுத்திருக்கு. தீவிரவாத பாகிஸ்தான் உள்ள தீவிரவாத முகாம்கள் மேல வந்து ஏவுகணை தாக்குதல் நடத்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் என்றைக்குமே இந்திய அரசு இந்தியாவினுடைய ஒற்றுமைக்காக எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற தலைவர். எனவே அவருடைய முடிவுதான் எங்களுடைய முடிவு, அவருடைய நிலைப்பாடு எங்களுடைய நிலைப்பாடு.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு மதுரை ஆதீனம் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. மத அடையாளம் காரணம் காட்டி வந்து எங்க மேல தாக்குதல் நடத்திருந்தாரு. அதை வந்து காவல்துறை பொய்ன்னு
ஏங்க, மதுரை ஆதீனத்தை போய் மத அடையாளம் காமிச்சு தாக்குதல் நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவர் ஒரு ராங் ரூட்ல போயிருக்காரு, அதுல ஏற்பட்ட ஒரு விபத்து, அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. மதுரை ஆதீனத்தை தாக்குதல் நடத்தி யார் என்ன பயனடைய போகிறார் என்று தெரியவில்லை. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதாயத்துக்காக அவர் இப்படி சொல்கிறாரோ, இல்லை வேறு யாராவது அவருக்கு அப்படி ஒரு அச்சுறுத்தல் கொடுத்திருக்காரோ தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எந்த விதமான அச்சுறுத்தல்களும் நிச்சயமாக இந்த ஆட்சியிலே கிடையாது.
அவர் மீது தொடர்ச்சியா புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து இந்த மாதிரி பொய் பொய்யா சொன்னா வழக்கு பதிவு பண்ணணும்.
ஒண்ணு, அவர் மீது குற்றச்சாட்டுகள் கொடுக்கப்படுகின்ற பொழுது விசாரித்து உரிய நடவடிக்கைகளை காவல்துறை மேற்கொள்ளுமே தவிர பொய் குற்றச்சாட்டுகளுக்கு நாங்கள் வழக்கு தொடர மாட்டோம். குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்குமானால், உண்மைத்தன்மை இருக்குமே ஆனால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு காலம் வந்து கைலாசபுரத்திலிருந்து நித்யானந்தா வந்து கனவுல அவருக்கு தோன்றியிருந்தாரோ என்னமோ தெரியாது.
எடப்பாடி பழனிசாமி திமுக அரசோட நான்கு ஆண்டு சாதனைகளை மக்களுக்கு வேதனை தான் நடத்தியிருக்கு.
அது எடப்பாடி பழனிசாமிக்கு வேதனை, வேற யாருக்கும் வேதனை கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு நாங்கள் கொடுத்திருக்கின்ற அளவுக்கு பாதுகாப்பு எதுவுமே கிடையாது, எந்த மாநிலத்திலையும் கிடையாது. இன்றைக்கு உயர்கல்வியிலே இன்றைக்கு எழுபத்தி நாலு சதவீதம் அளவுக்கு இன்றைக்கு பெண்கள் இன்றைக்கு முன்னேறி வந்திருக்கிறார்கள். ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அளவுக்கு வேலைக்கு செல்கின்ற அளவுக்கு தமிழ்நாட்டு பெண்கள் முன்னேறி இருக்கிறார்கள். எனவே கல்வி வளர்ச்சியிலே பெண்களுக்கான முன்னேற்றம் என்பது அவர்களுக்கு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலே சுதந்திரம் இருக்கிறது என்பதற்கு பெண்கள் வேலைக்கு செல்வது இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருப்பதையும், கல்லூரி படிப்பு படிப்பதிலே இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருப்பதிலிருந்து பெண்களுக்கு தமிழ்நாட்டிலே உள்ள பாதுகாப்பு அனைத்து மாநிலங்களுக்கு தெரியும். தூங்கி கொண்டிருக்கிற பழனிசாமிக்கு தெரியாவிட்டால் எங்களால் முடியாது. அவரை தட்டி எழுப்பி சொல்ல சொல்லுவோம்.
நடிகர் விஜயும் வந்து தொடர்ச்சியா திமுக வந்து
அதை பற்றி நாங்கள் கவலையே படலை.
திமுக இது விஜய் வந்து ஒரு திமுக ஒரு பொருட்டே இல்லை.
நாங்கள் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டில் இருக்கோம். அதை பற்றிலாம் ஒன்று வேறு ஏதாச்சும் சொல்லணுமா? இல்லை இல்லை, அவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு கேள்வியை கேட்டு வைங்க.
நீங்க எதுக்கு அவர் பேச
அட ஒன்றும் கேள்வி இல்லைப்பா, நீங்க போங்க.
நீங்க எதுக்கு அவர் பேச மாட்டேங்கிறாரு?
ஆமா, அவர் தான்.
அவருக்கு.